2026 சட்டமன்ற தேர்தல் vijay தான் முதல்வர், வெளியான புதிய கருத்து கணிப்பு. நண்பர்களே, vijay உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. 2026 சட்டமன்ற தேர்தலிலே 4 முனை போட்டிகள் என்பது இருக்கும் அப்படின்னு நம்ம அனைவருக்கும், அதிலே தமிழக வெற்றி கழகம் முதன்மையான ஒரு கட்சியாக இருக்க போகிறது. கிட்டத்தட்ட தமிழகத்திலே 50 ஆண்டுகள் ஆன கட்சிகள் கூட ஓராண்டுகளான ஒரு கட்சியை பார்த்து பயப்படுகிறது அப்படின்னால் அந்த இடத்திலே தமிழக வெற்றி கழகத்துக்கு நல்லதொரு வரவேற்பு என்பது இருக்கிறது மக்கள் மத்தியிலே. முதல் மாநாடு நடத்தப்பட்டு விட்டது, அடுத்து இரண்டாம் மாநாடு நடத்தப்பட இருக்கிறது. அதற்கு முன்பாகவே ஓராண்டுகளுக்குள் இருக்கக்கூடிய அந்த கட்சியை பார்த்து ஆளும் கட்சியான திமுகவே தற்போது பயந்து நடுங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அப்படித்தான் vijayயுடைய அரசியல் செல்வாக்குகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை லயோலா கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் நடத்திய கருத்து கணிப்பிலே தமிழக வெற்றி கழகம் மட்டும் எந்த ஒரு கட்சியுடன் கூட்டணி வைக்காமல் தனிப்பட்ட முறையிலே 234 தொகுதிகளில் போட்டியிட்டாலும் கூட 25-30% வாக்குகளை வாங்க முடியும் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இதுவே திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது ஒரு புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளிலும் போட்டி போடுகிற கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக 25-30% வாக்குகள் என்பது வாங்குவார்களாம். மீதம் இருக்கக்கூடிய 70% வாக்குகளில் பாஜக இருக்கிறது, அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சிகள் பிளஸ் இன்னும் ஏகப்பட்ட கட்சிகள் என்பது இருக்கிறது. அப்ப தனி பெரும்பான்மை என்பது நமது தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இதே இன்னொரு கட்சியுடன் கூட்டணி என்பது வைத்தால் அதிமுகவுடனோ அல்லது ops உடனோ மற்ற எந்த ஒரு கட்சியுடனோ இன்னும் ஒரு 2-3 சின்ன சின்ன கட்சிகளை கூட்டணியில் சேர்த்துக் கொண்டால் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கு கைகளில் தான் வரப்போகிறது அப்படிங்கிற தகவல் லயோலா கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் நடத்திய கருத்து கணிப்பிலே வெளியாகி இருக்கிறது. இதுதான் தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்த முதல் வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டு.